நம்ம திருச்சி டிஸ்ட்ரிக்டில் வந்து EIC centre, early intervention centre 6 இருக்குது. இந்த 6 சென்டர்லேயும் உள்ள குழந்தைகள், பேரண்ட்ஸு எல்லாருக்குமே கவர்மெண்ட் வந்து வருஷ வருஷம் இந்த இன்ப சுற்றுலா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, குழந்தைகள் வந்து எப்போவுமே ஸ்கூலை விட்டால் வீடு அப்படி தான் இருக்காங்க. இப்போ வெளியில் கூட்டிகிட்டு போகும்போது அவங்களுக்கு வந்து புது பழக்க வழக்கங்கள், அதை நல்லா என்ஜாய் பண்ணுங்க. குழந்தைங்க மட்டும் என்ஜாய் பண்ணுறதில்ல, குழந்தைங்களோட சேர்ந்து பேரண்ட்ஸும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அந்த டிப்ரெஷன்லாம் கொஞ்சம் குறையும் இந்த இன்ப சுற்றுலா கூட்டிட்டு போகிறதன் வழியாக. இது வந்து எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கவர்மெண்ட் வந்து ஒரு நல்ல முயற்சியை இதை வந்து எடுத்திருக்காங்க. எங்கள் எல்லாருக்குமே சந்தோஷம். இன்ஸ்டிடியூஷன் உள்ள எங்களுக்கும் பேரண்ட்ஸு, குழந்தைங்க எல்லாருக்குமே சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நன்றி.
இடிவெள்ளி ஸ்கூலில் வந்து வரோம். என் பேர் கிருத்திகா, என் பையன் பேர் கிருத்திக். இது போன வருஷமும் இதே மாதிரி இன்ப சுற்றுலா கூட்டிகிட்டு போனாங்க. நல்ல பெனிஃபிட்டாகவும் இருந்துச்சு. இந்த வருஷமும் அதே கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்களுக்கும் நல்ல பெனிஃபிட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கும் வெளியில் போனால் கொஞ்சம் மனநிலை வந்து கொஞ்சம் நல்லபடியாக இருக்குது. ரொம்ப thank you.